அன்பான உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கங்கள். நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் குருநகர் என்ற இடத்துல நிற்கிறேன். என்னென்றால் திடீரென்று ஒரு ஞாபகம் வந்தது. யூஎஸ்ஏயில் அமெரிக்காவில் எனக்கு பழக்கமான ஒரு அக்கா இருக்கிறாங்க. பேர் வந்து சொல்ல விருப்பம் இல்லை, அது இருக்கட்டும் அப்படியே ஒரு ஒரு மறைபொருளாக இருக்கட்டும். அவங்க பேரை சொல்கிறதுக்கு விருப்பப்படுறாங்களோ தெரியாது, ஒரு கேட்டு போட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு சொல்கிறேன். அவ சொல்லுவா, எங்கேயாவது வீடியோக்குள்ளே நான் வீடியோக்குள்ளே எடுத்துகிட்டு போய் பார்த்தான்னு சொல்லுவா, தம்பி அந்த சன்செட்டை கொஞ்சம் காட்டியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் வெளிநாடுகளில் வாழ்கிற ஆட்களுக்கு வந்து இந்த சூரியன் உதிக்கிறது மறைகிறது எல்லாம் வந்து பார்க்குறது விருப்பம் போல இருக்கு. இலங்கையை பொறுத்தளவில் இப்போ கரையோர பகுதிகளில் வாழ்கிறவங்களுக்கு வந்து அது அடிக்கடி பார்க்கலாம். வேறு இடங்களில் இருக்கிற ஆட்களுக்கும் ஓகே. சூரியன் உதிக்கிறது அஸ்தமிக்கிறது எல்லாம் வந்து கூடுதலாக அந்த மலைநாடுகளில் வாழ்கிற ஆட்களுக்கு வந்து அது அடிக்கடி பார்க்கக்கூடிய கிடைக்கிற காட்சி. நானும் இப்போ இங்கே வந்த டைம் அந்த அக்காண்ட ஞாபகம் வந்ததால் இந்த சன்செட் எடுத்து காட்டுறீங்க பாருங்கள், இவ்வளோ வடிவாக இருக்குன்ற. பின்னர் டைம் சூரியன் இது மறைகிற காட்சி. அப்போது கொஞ்சம் நல்ல பிரைட்டாக இருந்தது, கொஞ்சம் மறைஞ்சு கொண்டு போகுது, ஆனாலும் பார்க்க அழகாக இருக்குது. அதுக்குள்ளான் சூரியன் அந்த மேகத்துக்குள்ளான் சூரியன் வந்து மறைஞ்சு போயிருக்குது. ரைட், உங்களுக்கு தெரியும் சூரியன் வந்து கிழக்கில் உதிச்சு மேற்கில் மறைகிறது. ஓகே, பின்னர் டைம் இங்கே பாருங்கள், குருநகரில் இருக்கிற அந்த பீச் சைட்லாம் நிற்கிறேன். மீனவர்கள் எல்லாம் வந்து அங்கால கதைச்சி பேசி நாளைக்கு இல்லாட்டிக்கு இந்த இன்றைக்கு இரவுக்கு சில நேரம் போகிறதுக்கு பிளான் பண்ணுறா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான வேலைகள் செய்து கொண்டிருக்கணும். அங்கால கொஞ்சம் பேர் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. சன சமூக நிலையங்கள் இருக்குது, மற்றது சங்கங்கள் இருக்குது, அதில் விளையாடி கொண்டிருக்காங்க. சில ஆட்கள் தொழிலுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. பாருங்கள், அந்த போட்டுகள் நகர்ந்து கொண்டிருக்குது. ட்ரோலர்ஸ், சின்ன சின்ன ட்ரோலர்ஸ் இருக்குதுங்க, நகர்ந்து கொண்டிருக்குது. அந்த பண்ணைகள் இருக்குங்க பாருங்கள், அந்த அட்டை பண்ணைகள் அந்த வியூவோடு சேர்த்து இந்த சூரிய அஸ்தமனம் பார்க்கவே வந்து மிகவும் அழகாக இருந்துச்சு. பக்காக்காக இந்த வியூவை வந்து நான் எடுக்கலாம் அப்படி யோசிச்சேன். வடிவாக அன்றைக்கு எடுக்க முடியலை. பாப்போம், இன்னும் ஒரு வீடியோவில் நான் வடிவாக எடுத்து காட்டுறேன். அந்த அளவுக்கு குவாலிட்டியான கேமரா இல்லை, ஃபோனில் நான் எடுக்கிறேன். இருந்தாலும் அக்கா ஞாபகமாக வந்து இதை பதிவிடுறேன். அங்கே இருந்தாலும் அக்கா பார்த்தான்னு சொன்னால் கீழே கொமெண்ட்ஸில் அக்கா சொல்லுவான்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.